Hello friends, welcome to Lee Samayal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த கல்லிக்காய் வச்சுதான் நம்ம இன்னைக்கு ஒரு ரெசிபி பண்ண போறோம். எங்க ஊர்ல இது கல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க, உங்க ஊர்ல இது என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்ப இதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்ப ரெண்டு மூணு தண்ணி நம்ம கழுவி எடுப்போம். எங்களுக்கு இப்படி சின்னதுதான் கிடைச்சிருக்கு. கழுவி இந்த சட்டியில எடுப்போம். அடுப்பை பத்த வைப்போம். இதுல நான் ஒரு சொட்டு தண்ணி கூட ஊத்தல. ஏன்னு சொன்னா இந்த கல்லிக்காயில தண்ணி ஊறும் பார்த்துடுங்க. அதனால நான் என்ன செய்யல, தண்ணி ஊத்தல. இப்ப மூடி வைப்போம். இப்ப வெந்துட்டு பாருங்க, இப்படி வாய் பழந்திருக்கும். இதெல்லாம் இதான் வெந்தது. இப்படி எடுக்கணும் பார்த்துடுங்க. எடுத்துட்டு சிலதுல வந்து வேஸ்ட் இருக்கும், சிலதுல வேஸ்ட் இருக்காது. சின்னதுல குடல் வேஸ்ட் வராது, கொஞ்சம் பெருசுல தான் வேஸ்ட் வரும். நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். இதுல பாருங்க, இப்படி நடுவுல ஒரு இந்த முடி மாதிரி இருக்கும், அதை அப்படியே எடுத்துடணும். இது வேஸ்ட்டு, இது நல்லது. இப்படி நம்ம ஓனே எடுக்கணும். இவ்வளவுதான் கிடைச்சிருக்கு. இனி இதை நான் க்ளீன் பண்ணிட்டு வரேன். ஏன்னு சொன்னா இதுல மண் இருக்கும் பார்த்துடுங்க. இந்த உள்ள என்ன இதுக்கு உள்ள எல்லாம் மண் இருக்கும். அதனால ரெண்டு மூணு தண்ணி என்ன செய்யணும், நம்ம அலசி எடுக்கணும். க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இனி நம்ம ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு அரை ஸ்பூன் மல்லி பொடி, கொஞ்சம் போல உப்பு, ஒரு அரை ஸ்பூன் இறைச்சி மசாலா. நம்ம முழுசா வறுத்து பொடிச்சு வைப்போம்ல, அது ரெடிமேடு கிடையாது, இதை மிஸ் பண்ணி வைப்போம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு சட்டி வைப்போம். சட்டி சூடான உடனே தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம். தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும் பார்த்துடுங்க. எண்ணெய் சூடான உடனே கடுகு, கடுகு பொட்டட்டும், கறிவேப்பிலை. இது சீக்கிரம் வந்து வேகும் பார்த்துடுங்க. அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. மூடி வச்சு அப்படியே ரெண்டு நிமிஷம் வேகட்டு. மீடியத்துல வைப்போம். நல்லா வறண்டு வந்துருக்கு பாத்தீங்களா? இப்ப போதும், இனி இறக்க வேண்டியதுதான். உங்களுக்கு வீட்டுல கிடைச்சா இது போல வாங்கி சாப்பிடுங்க. டட்டடா, எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்க்கேன். சரியா? சூப்பரா இருக்கு. இதே போல உங்களுக்கு கிடைச்சா நீங்களும் வாங்கி இதே போல வீட்டுல செய்து சாப்பிடுங்க. சரியா? சின்ன பிள்ளைங்க எல்லாம் விரும்பி இதை சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ண லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.